வணக்கம் Tamil Samayal. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, குழந்தைங்களுக்கெலாம் ரொம்ப பிடிச்ச சூப்பரான ரோட்டுக்கடை காளான் தான் எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். எப்படி செய்யணும்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ப்ளீஸ் நண்பர்களே, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு காளான்னா காளான் கட் பண்ண வேண்டாம். கோஸு கோஸை பொடிசாக எந்த அளவுக்கு உங்களுக்கு பொடிசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஒன்றரை கரண்டி சோள மாவு போட்டுக்கலாம், வத்தத்தூள் போட்டுக்கலாம், காஷ்மீரி சில்லி பவுடர் தான் எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் தேவையான அளவு போட்டுக்கலாம். தேவையான அளவு காயத்தூள் லைட்டாக போட்டுக்கலாம். நான் மைதா மாவு யூஸ் பண்ணல, கோதுமை மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த பாத்திரத்தில் எனக்கு பிணைய பத்தாதனால வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அடிக்கடி இப்போ குட்டி பசங்க இதை விரும்பி சாப்பிடுவாங்க. வெளியே சாப்பிட்றதுனால காய்ச்சல்னு பல பிரச்சனை வருது, வயிற்று வலி வருது. இது நம்மளே வீட்டில் செய்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதனால் அடிக்கடி நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு கொடுங்க. கடாயை அடுப்பில் வச்சு தேவையான பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எந்த ஷேப்பில் வேணாலும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா முருக பொரித்து எடுத்துருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி பொரித்து எடுத்துருங்க. இதே மாதிரி எல்லா இதையும் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் பொரித்து எடுத்தாச்சு. இப்போ அதே கடாயில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு தக்காளியை நல்லா மையாக அரைச்சி போட்டிருக்கேன். சாஸே யூஸ் பண்ண வேண்டாம், நம்மளே இதை ரெடி பண்ணி ஊற்றிடலாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு வத்தத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு ஒன்றரை கரண்டி போல், ஒன்றரை ஸ்பூன் அளவு சோள மாவை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கலக்கி ஊற்றிக்கணும். இது நல்லா கொதி வர்ற அளவுக்கு நல்லா கிளறி விட்டு கிண்டி விட வேண்டியதான். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம பொரித்து வச்ச இந்த காளானை உள்ளே போட்டுக்கலாம். நல்லா இப்போ கொதி வரணும். தேவையான அளவு மல்லித்தழையை தூவிக்கலாம். சூப்பரான ரோட்டுக்கடை காளான் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி அடிக்கடி செஞ்சு கொடுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம கடைகளில் வாங்குறத விட ரொம்ப சூப்பராக இருக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பிளேட்டில் மாற்றிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.